இங்கே வந்து யாரையும் யாரும் முன்னிலைப்படுத்தக்கூடாது சபையில் அதை சொல்லலை யாரும் வர்றவங்க சீடர்களாக இருந்தாலும் சரி தொடர்பாளர்களாக இருந்தாலும் சரி யாரையும் அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கு இந்த சபை ஆரம்பிக்கலை வர்றவங்க முன்னிலைப்படுத்தலைன்னா அவங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட வேண்டிதான் அவங்க அரப்பாங்க கூட முன்னிலையில் இருந்த வேண்டிதான் மனைவி மக்கள்கிட்ட முன்னிலையில் அவங்க ஊரில் முன்னிலையில் இருந்துக்கணும் இது வந்து பிரபஞ்ச சபை இங்கே வந்து சீடர்களாக இருந்தாலும் சரி எவ்வளோ தொண்டு பண்ணாலும் சரி தன்னை எவ்வளோ பெரிய இடத்துல உட்காந்துருக்கோம் பதவி கிதவி எல்லாமே வந்து இங்கே வந்து மாயை அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம் இங்கே இறைவன் ஒருத்தந்தான் நீக்க மர நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம் இங்கே வந்து அந்த உண்மைக்கு அந்த இறைத்தன்மைக்கு அந்த இறை பணிக்கு தான் இங்கே முக்கியத்துவம் பிரபஞ்சம் ஃபுல்லாக இந்த இந்த சபையை எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகிறதுக்கு தான் உங்களுக்கெல்லாம் அனுக்குறவங்களுக்கு இப்போ உங்களுக்கெல்லாம் அனுக்குறவன் எல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் அனுக்குற எதுக்கு சபை கொடுக்கு அவங்களோட இதை பார்த்தா பொருளாதாரத்தை பார்த்தா இல்லாட்டி அவங்க இங்கே கைங்கரியம் செய்வாங்க அப்படிங்கிற நிலையை பார்த்தா அதெல்லாம் கிடையாது சபையோட ஆற்றலை வெளியே உழவுக்கு தெரியப்படுத்துவாங்க இங்கே சபை இருக்குது அப்படிங்கிற சீடர்கள் உயர்வான சீடர்கள் இந்த எல்லையை பற்றி தெரிஞ்சிக்கிடுவாங்க அங்கங்கே வாழும் குருநாதர் கிடைக்க கிடைக்காம தேடி அலைகிறாங்களா உண்மையாக வந்து சரணாகதியோடு நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை எல்லாம் இறையினே உணர்ந்து ஆனால் இறை தன்மையில் உள்ள ஒரு குரு கிடைக்க மாட்டாரா எ அப்படின்னு தேடி அலைதவங்களுக்கு இறைவனே குருவாக அவதாரம் எடுத்திருக்காரு சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் அந்த நிலைக்குள்ளே இருக்காங்க வாடும் குருவாக இருக்காரு எப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லையில் அவங்க இங்கே வந்து படையில் சேர்ந்தாங்க திருமுருகப் பெருமானோட படையில் ஈஸ்வரனோட படையில் அகத்தியரோட அகத்திய பெருமானோட படையில் சித்தர்கள் எந்த சித்தர்களாக இருந்தாலும் அவங்கெல்லாம் தொண்டர்கள்லாம் இங்கே வந்து சேரும்போது ஒரு பேர் இயக்கமாக இங்கே உருவாகுது சூட்சமத்தில் சூட்சமத்தில் எத்தனையோ தேவாதி தேவர்கள் சித்தர்கள்லாம் இங்கே வந்து காத்து இருந்து ஆசி சொன்னாலும் இயல்பான சீடர்களை தேடி அலையக்கூடிய சபையாக இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து நான் அத்தனை வருஷம் இருந்தேன் இத்தனை வருஷம் இருந்தேன் சித்தனுக்கு அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் அதை செஞ்சேன் கெட்டடங்களுக்கு நிதி பண்ணினேன் நான் கடுமையாக உழைச்சேன் நான் வந்து அப்படி இப்படி நான் சொந்தக்காரன் நண்பன் நான் முதல்ல இருந்து இருந்தேன் அப்படி இப்படிங்கிறதுலாம் இங்கே இங்கே வந்து கிடையாது இங்கே ஒரே ஒரு நிமிஷத்தில் கூட வந்து இருபது வருஷமாக இருந்த ஒரு ஆள் முந்திட்டு போயிடும் உயர் சரணாகதி யார் இருக்காங்களோ அவங்க வந்து இருக்குது அதுக்காண்டி மரியாதை செய்யாமல் இருக்காது சபை எல்லாருக்கும் மரியாதை செய்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு வர்ற புதுசாக வர்றவங்க பழைய இருக்கிறதவங்களும் திரு திருத்தனை புதுப்பிச்சது காண்டி இது சொல்லப்படுது இங்கே வந்து இறைய பறைசாற்றக்கூடிய நிலை அவங்க அவங்களுக்கு கொடுக்குதுன்னா பெரிய விஷயம் கொடுத்துருக்கு சிவநிலையை கொடுக்கு சித்தநிலை கொடுக்கு இறைநிலை கொடுக்கு எல்லாம் கொடுக்கு வினையிலெல்லாம் வேறு இருக்க வைக்கி வினையெல்லாம் விரட்டி அடிக்கி சபையோட ஆற்றல வந்து இந்த விஷயங்கள் பா அவங்க வந்து மரியாதை எனக்கு வேண்டான்னு சொல்லியில் அவங்க மதிக்கப்படுறாங்க சபையில் எனக்கு கிரீடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் கிரிடம் சூட்டப்படுறாங்க நான் முன்னாடி யார் வந்தாலும் இங்கே கண்டுக்கிடாத சபை அது வர்றவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி எவ்வளோ சொல்லியாச்சு இங்கே எதுவும் கிடையாது இங்கே உறவும் கிடையாது சொந்தமும் கிடையாது பந்தமும் கிடையாது இருக்கிறத கூட இருக்கிறதவங்கன்னா அடையாளம் தெரியாது சரணாகரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடம் அதனால் அந்த விஷயம் யாரும் தண்ணிலை முன்னிலைப்படுத்த வேண்டாம் யாருமே தமத தமனத்தை திசை இருப்பது பூஜை நேரங்களில் நான் முன்னாடி போய் நிற்கேன் நான் பின்னாடி போய் நிற்கேன் அங்கே போய் நிற்கேன் இங்கே போய் நிற்கலாம் இந்த சபைக்கு இடங்கிடாது அங்கே உட்காந்துருந்தாலும் சரி இங்கே ஏற்கனவே இங்கே நடந்துருக்கு ஒரு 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 இங்கே இங்கே வந்து பணி செய்ய இங்கே பூஜையை பார்க்காம ஒன்றையும் பார்க்காம கிச்சனில் போய் வேலை பார்த்துட்டு இருந்தால் ஒரு அம்மாவுக்கு அவ்வளோ தரிசனங்கள் கிடைச்சிருக்கு செஞ்சுருக்கு அதெல்லாம் வந்து வரலாறு அறிஞ்சிக்கிட்டு வருது ரொம்ப விஷயங்கள் இருக்கிற நிகழ்ந்திருக்கு அதனால் எல்லோரும் இங்கே வர்றவங்க உயர் மாந்தர்களாக இருக்கணும் அதான் சபையோட நோக்கம் அதாவது நம்ம நாங்கள் சொல்லி ரெண்டு பேர் பிடிக்காமல் போனாலும் அதை பற்றி சபை கவ கண்டுக்கிறாரு ஆனால் உண்மை அறிஞ்சவங்களாக இருக்கணும் இறை அறிஞ்சவங்களாக இருக்கணும் இறை சபையோட வரலாறு தெரிஞ்சவங்களாக இருக்கணும் ஐநூறு பேர் இடத்துல இங்கே அஞ்சு பேர் இருந்தால் போதும் ஐநூறு பேர் புரியாத கூட்டம் இருக்கிற இடத்துல அஞ்சு சீடர்கள் உயர்வான சீடர்களாக இருந்தால் சபையை வழிநடத்தி அந்த அவத்துக்கு நேரம் ஆகுது அது தீர்க்க வேற வந்து இருக்க ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லப்படும்னா அது சமைக்காண்டி ஒதுக்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் சீடர்கள் ஆகையில் அது எங்களுக்கு கொடுக்கக்கூடிய எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு அதுக்காண்டி தான் நாங்கள் ஆற்றலை எல்லாம் செலவழித்து உங்களை மாறி மாறி அகத்தை அழிக்கிறதுக்கு தன்னிலையை அவங்களுக்கு உணர்றதுக்கு முன்னிலை படுத்தவங்களாம் படுத்தாதங்க முன்னிலை வந்து இறைநிலை தான் நம்ம வந்து அதை பின் பின்பட கூட பின்னிலை தான் தான் பெருசு அது அதோட அங்கமாக நம்ம இருக்க பார்க்கணும் அதோட தன்மையாக இருக்க பார்க்கணும் அதன் வழியில் நம்ம பயணிக்கல நம்மளும் பிரபஞ்சமாக உயர்ந்துருவோம் அதான் நிலை சிவநிலை சிவநிலைக்கு அடுத்த நிலை கூட இந்த செங்கலில் கொடுக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது அதான் இந்த சபை அப்படின்னு மாறி மாறி அவங்களுக்கு மூணு மூன்று சொல்லிக்கிட்டு இது மாதிரி ஒரு இடம் இல்லை சித்தர்கள் தேவை சொன்ன மாதிரி இறைவனை கூட்டிகிட்டு பேச முடியாது அகத்தியர் எங்கே வந்து விட்டுக்கிட்டோன்னே முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு ஈரேழு பதினாலு லோகங்களும் பாருங்கள் கிடைக்காது சிவகுருமான கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார் எங்கேயாச்சும் ஒரு ஒரு இடத்துல நான் இப்படி கூப்பிட்டு பேசுனேன்னு யாரையாச்சும் சொல்ல சொல்லுங்கன்னு சிவகுருமானே சொல்லுதார் இது வந்து ஆணவத்தில் சொல்லது கிடையாது சபையோட ஆற்றல் தெரியணும் வந்தவங்க சும்மா வந்தோம் கும்பிட்டோம் அங்கே போனால் நல்லது நடக்கு அப்படிங்கிறதோட சபையில் என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடிப்படும் சீடர்களோட சிந்தைக்குள்ள இல்லை ஒரு அஞ்சு சீடர்கள் வந்தால் போதும் இன்னைக்கு பூஜையில் வந்தவங்க ரெண்டு சீடர்கள் இங்கே கிடைச்சா போதும் பெரிய புதை அத்தனை பேரும் சீடர்களாக வருவாங்கன்னு நம்ப முடியாது ஒரு ரெண்டு பேர் உயர்வான உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் பிரபஞ்சத்துக்கு உழைக்கணும் நான் சபைக்கு உழைக்கேன் சபையோட பேரை இப்படி ஒரு விஷயம் இருந்தால் பிறந்து நான் என்னத்தை கண்டேன் இவ்வளோ நாள் வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணி எல்லா விஷயங்களும் பயணி பண்ணிக்கிட்டு இருக்கு இன்னும் சபைக்காண்டியும் கொஞ்சம் உழைக்கேன் அப்படின்ட்டு உங்களோட அதனால் குடும்பத்தை விட்டு வர சொல்ல செல்வந்த செல்வந்தேடதை நிப்பாட்டை சொல்லத எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சத்தோட தேரையில் பிரபஞ்ச சபையை முன்னிலைப்படுத்தியில உங்களுக்குள்ளான பணிகளை ஃபுல்லாக இங்கேருந்து சித்தர்கள் உங்கள் வீட்டில் போய் வேலை வாக்க ஆரம்பிச்சிடுவாங்க உங்களுக்கு வேலை வாக்க ஆரம்பிச்சிடுவாங்க உங்களுக்கு பணியாளர்களாக மாறிடுவாங்க இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் ஏன்னா கட்டளை இடுவார் அகத்திய பெருமான் சிவபெருமான் முகர் பெருமான் எல்லாம் முதல்ல அந்த அவங்க வந்து இங்கே வேலை வாங்கிட்டுருக்காங்க அவங்க வீட்டில் போய் ஏதாவது பிரச்சனை அப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலை ஏன்னா அது நடந்துக்கிட்டு இங்கே அதுக்கா அடிமையான அர்த்தம் இருக்கேன்னு சொல்லலை உண்மையை புரிஞ்சுக்குவாங்க சபையோட தன்மையை புரிஞ்சுக்குவாங்க எதுக்கு கற்றுவாங்க ஏன் காலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு வேலை வெட்டி இல்லையா இல்லாட்டி வர்றவங்ககிட்ட நம்ம எல்லாத்தையும் ஆளுக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டு போங்க காரில் வந்து ஐயாயிரம் பைக்கில் வந்தால் ரெண்டாயிரம் பார்த்துட்டு போனால் ஆயிரம் அப்படின்னு ஏதாச்சும் வசூல் பண்ணணுமா அதெல்லாம் கிடையாது ஏன்னா அவங்க அவங்க எதுவுமே கொடுக்க வேண்டாம் சரணாகதி ஒன்றை தான் கொடுக்க சொல்லுது சரணாகதி கொடுக்கல நீங்கள் சபைக்கு எல்லா விஷயங்களும் பின்னாடி அது வேறு விஷயம் செய்யுங்க இந்த தர்மம் செய்யுங்க தானம் செய்யுங்க வரதவங்களுக்கு அன்னதானம் போடுங்கன்னு நீங்கள் உண்மையான உண்மையான ஆகலை எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி வந்து அப்படி உண்மையான அவங்கள தேடி கண்டுபிடிக்காது முதுகப்பெருமான இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த தான் இங்கே நடக்குது அப்புறம் உங்கள் பிரச்சனையெல்லாம் சாதா பிரச்சனை அவங்க ஊதிக்கிட்டு போயிடுவாங்க நீங்கள் இங்கே சரணம் அடைஞ்சிட்டான்னா அவன் உங்கள் வேலையை எடுத்துருவாங்க சரணடைய மறுக்கையில் வேலை ஆகும் உங்கள் பையில் தூக்கத்துக்கு லேட் பண்ணுவாங்க இவனுக்கு இன்னும் மஞ்சள் திருந்த இன்னும் சொல்கிறாங்க சில நேரத்தில் சரணாகதி உயர்வாக அடைஞ்சாலும் லேட் ஆகுது அப்படின்னா வினை நிலைகள் பெருசாக அறுக்குன்னு அர்த்தம் அது காலக்கோட்டில் கரைச்சிடுவாங்க இதை மாறி மாறி எத்தனை தடவை சொன்னாலும் இந்த சபையில் நடந்துட்டு நடந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி இந்த மேலே உள்ளவர் தான் பிரபஞ்சம் தான் இயற்கை தான் இங்கே யாருமே சித்தர்கள் கூட தங்களை யாரும் முன்னிலை கொடுக்குது அகத்தி பேர் சொன்னால் எல்லாம் அதுக்குள்ளே அடக்கம் இருந்ததுனால அகத்தி பெருமானை பேருந்துட்டு தன்னை முன்னிலையாக வச்சுக்கலாம் சிவபெருமானும் தன்னை முன்னிலையாக வச்சுக்கல முருகப்பெருமானும் தன்னை முன்னிலையாக வச்சுக்கல பறந்தாமலும் தன்னை இங்கே முன்னிலையாக சொல்லலை எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தரை உயர்த்தி பேசிட்டு போயிட்டே இருக்காங்க நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ நம்ம எங்கே நம்மன்னா சும்மா ஒரு காற்று அடித்தா பறந்துருவோம் பறந்து இருக்கிறதை இடம் தெரியாது பஞ்சபோதத்தில் ஒரு போதும் இறுக்கி பிடிச்சுன்னா நம்ம நிற்க முடியாது நடக்க முடியாது மூச்சு விட முடியாது ஒன்றுமே செய்ய முடியாது சுவையை அறிய முடியாது என்னவே முடியாது ஆற்றல் வெளியே வராது அப்படி இருக்கிற நம்மளை முன்னிலைப்படுத்த வேண்டாம் கிரிடங்கள் துறப்பவர்களுக்கு இங்கே கிரிடம் சூட்டப்படும் கிரிடம் தேடி வர்றவங்களுக்கு யாருக்கும் இங்கே கிரிடம் கிடையாது ஏன்னா இங்கே கிரிடம் அப்படி ஒரு கிரிடம் இங்கே இல்லை இங்கே இருக்கலாம் மாயக் கிரீடன்னாக இருக்குது என்ன மாயை அவன் உணர்ந்து வெற்றி ஆளாக வாரானோ அவனுக்கு மாயமாக ஒரு கிரீடம் சூட்டப்படும் அது சித்தர்கள் சூட்டுவாங்க சிவபெருமானு சூட்டுவாங்க அதை அடவு வைக்க முடியாது எங்கேயும் கொண்டு வைக்க முடியாது யார்டையும் பிரயோஜனம் இருக்காது அது அது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கிரீடம் சூட்சமாக இங்கே சூட்டப்படும் சபையிலேருந்து அதான் சீடர்களை எல்லாம் வணங்கி நிற்காங்க சிவன் ஒரு பகிரப்படுது இல்லை இன்சபையை ஆகிய கிளைச்சபையாக சபையாக பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அடையாளம் படுத்தப்படுக்கிய பின்னாலுக்கு நீங்கள் சிவநிலை அடையினா அதோட கிரீடம் உங்களுக்கு என்ன வேணும் இறைநிலை அடையினா இறைக்காட்சி பாக்கி என்ன கோடி கோடியாக கொடுத்தா லட்ச லட்சமாக கொடுத்தா எல்லாம் எதை கொடுத்தாலும் வருமானா கழிவுத்தில் வராது ஆனால் இங்கே வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே வந்துடும் அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க உயர்வான இடம் உன்னதமான இடம் உத்தமான இடம் அதனால் யாரும் தண்ணிலையை உயர்நிலைப்படுத்த வேண்டாம் எல்லாரும் தெரியும் எல்லாருக்கும் இடம் மனுச்சேன்னு தெரியும் எல்லாம் எல்லோரும் மதிப்போம் எல்லோரையும் வாங்கும் எல்லாம் உட்கார சொல்லுறோம் எல்லோரையும் வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கும் எல்லாேருக்கும் வந்து நல்லா இருக்கிற இடத்த பகிர்ந்து கொடுக்கும் இதெல்லாம் எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொன்னோன்னா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் பணியாற்றுவீங்க பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற உங்களுக்கு வந்து நாங்கள் பணியே ஆற்ற வேண்டாம் சித்து அது பிரபஞ்சமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துரும் இன்னைக்கு பிரபஞ்சத்துக்கு செய்யலை பிரபஞ்ச சபைக்கு செய்யலை அது சொல்லியாச்சு இங்கே வந்து சிஸ்டம் பெரிய விஷயம் இங்கே வந்து ஒரு சின்ன ஆணையை திருப்பினா உடம்புலாம் திருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ரூ டைட்டு வச்சானா உலகத்தில் உள்ள அத்தனை சிஸ்டத்துக்கும் டைட் வைக்கிற மாதிரி இங்கே இவ்வளோ கொடுத்தான்னா பிரபஞ்சம் ஃபுல்லாக பகிர்ந்துடும் அதான் இங்கே உள்ள சூச்சனை வேறு எங்கே போகுதுக்கும் இங்கே போகுதுக்கும் அதுதான் வித்தியாசம் வேறு கோமாதா பூஜை நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுங்கள் அங்கே போய் பண்ணுங்கள் எங்கள் வயிற்று கோமாதானே பண்ணுவோம் நம்ம வீட்டில் நாளைக்கு பண்ணிடுவோம்னா பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் இங்கே உள்ள ஆற்றல் வேறு அந்த கோமாதா பூஜை பலனும் இங்கே தான் வரும் சபை எல்லா சந்து பொந்து இந்து இட்டுக்கு இகலோ எந்த சரி ஈழு பதினாலு லோகங்களே நடக்கக்கூடிய புண்ணியம் வந்து இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்கன்னா எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது வரலாறுலாம் அவங்களுக்கு தெரியும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் உங்கள்கிட்ட சொல்லப்படுது ஏன்னா சபையோட வளர்ச்சி சீக்கிரம் பக்கத்தில் வந்துடுச்சு அதனால் சபையோட தன்மையை வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கணும் நாங்கள் இப்போ கூட்டம் கூட்டத்தை விட்டுட்டு இனிமேல் சீடர்களை கூட்டக்கூடிய பணி தொடங்கிடுச்சு அங்கங்கே கிளை சபைகள் சபைகள்லாம் ரொம்ப விரிவடைய போகுது பக்கத்தில் வந்துருச்சு அப்போ சபையோட தன்மை சீடர்களுக்கு இப்போ யூடியூப்பில் எவ்வளோ சொன்னாலும் நேரா வரையிலேயே சொல்லி ஆகணும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பறைசாற்று சாதனங்களாக நீங்கள் இருக்கணும் கோவையில் உங்கள் வாரத்தில் சித்த சபை அப்படிங்கிறதான் வரணும் அதுக்கு பிறகு தான் உங்கள் உங்கள் வாழ்க்கை வரும் அது சித்த சபையை நீங்கள் முன்னாடி சொல்லி பின்னாடியே உங்களுக்கு வாழ்க்கையை சரி பண்ணிடுவாங்க ஓ மகதீஷ் சாய நமக்கு இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம் ஜெகத்தியமே அகத்தியம் ஜெகதீசன் அமர் சபையில் அமர்ந்த அகதீசனாய் ஜெகதீசனாய் ஜெகம் ஓற்றும் பிரபாண்ட நாயகனாய் அமர்ந்த அற்புதமான தலைமை மாமுனியாம் அகத்திய பெருமானை முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பிரபஞ்ச மகா ஆற்றலாய் பிரபஞ்ச சிவலிங்கமாய் அமர்ந்திருக்கின்ற அற்புத லிங்கத்தை வணங்கி கன்னி மூளையிலே அமர்ந்திருக்கின்ற கனநாதனை வணங்கி அவர் சொல் தவம் இருக்கின்ற அவ்வையும் விஸ்வாமித்ர மகரிஷியும் மகாவீரரையும் தவசி தம்பிரானையும் தவசிவ யோகிகளையெல்லாம் வணங்கி பரிவார தெய்வங்களை வணங்கி சிவவனத்திலே தவம் இருக்கும் சித்த கூட்டங்களை வணங்கி சர்ப்ப சித்தனை வணங்கி சபையோ வியாபாரையும் வணங்கி சபை திருவாயில் கணி பணிபுரியும் பாலதிரிபுர சுந்தரியாய் முத்தரும் தேவியர்களின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அருள் நிறை செல்வியாம் வடக்கு வாயில் கண்டவளை பாலதிரிபுர சுந்தரியை வடக்கு வாயில் செல்வியை பணிந்து அற்புதமான சபைதனிலே முக்கொடிமரங்களை சூட்டவம் இருக்கின்ற பேராற்றல்களை வணங்கி பெருஞ்சபையின் அற்புத ஆதி மகா கூறையாம் அக்ல பிரபஞ்ச கூரையிலே செந்திலகம் அமைத்து அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை பத்து அவதாரங்களை வணிந்து அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்த அன்ன கூரணியை வணங்கி அருள் மகாசபையிலே தேவ சித்த சபையிலே கலியுக தேவ சபையிலே பிரபஞ்ச மகாசபையிலே கலியுகத்தை நல் தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற பணி நடைபெறுகின்ற அற்புதமான தளம் அதிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றல்களையும் அருளா வணங்கி அருளாற்றல் சிவாற்றல் சித்தாற்றல் பிரபஞ்ச உயராற்றல் கண்ட உன்னத தளமதிலே வளம் வருகின்ற வலதுடை சாத்தாவை சைவ கருப்பை வணங்கி சபையோர் யாவரையும் மீண்டு வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பர உய உயர் சபையில் கதி மோட்ச கதி நற்கதி வேண்டி அமர்ந்திருக்கின்ற நல் ஆன்மாக்களை வரம்பேற்று நல் நிகழ்வுகள் நடந்தேறி வளர்ந்தேறி தொடர்ந்தேறி வருகின்ற உயர் மோட்ச கதியை உயர் சூட்சமத்திலே சித்தன் கரங்களில் கொடுத்து உயர் சீடர்களின் கரங்களிலும் எடுத்து செய்கின்ற அற்புத நிலைகளை சிவபெருமான் அள்ளி கொடுத்த அற்புதமான தலைமையிலே அகத்தியத்தை மீண்டு வணங்கி அகத்தியமே வருக அருளாற்றலை பேராட்டலை பெருங்கருணை வடிவமே பெருநூல் பெற்றுக் கொடுப்பவனை நூலாய் அமர்ந்தவனே பேராற்றலாய் அமர்ந்தவனே பேராசானே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா குறுமை பிரபஞ்ச குருவை வருக வருக அகத்தியத்தை வரவேற்று அற்புதத்தை வரவேற்றுக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களின் அனுகிரகங்கள் சூழ்ந்திருக்கின்ற அற்புத சனிதனிலே வந்து அமர் தவம் காண ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்த ஆற்றல்கள் வந்து அனுமதி கேட்டு நிற்கின்ற அத்தகைய நேரத்தின் ஊடே உள்புகுருந்து உயர் சூட்சமமான உயர் தலத்திலும் ஓர் தளத்தை மாந்தர்களுக்காக தேடி வந்த மாந்தர்களுக்காக ஓடி வந்த மாந்தர்களுக்காக கழிப்பத்தை மலரச் செய்ய உறுதுணையாக பயணப்படுகின்ற உத்தம சீலர்களுக்காக வணங்கி நிற்கின்ற தன்மைகளை உங்கள் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து மருளும் சபையிலே வரமாய் வந்தமர்ந்த சபையிலே வரமாய் பெற்ற மகா நூல் வழியாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத பெருநூல் பெருமகா சிவசித்த மகா உயர் உன்னதமான ஆதிகையில சிவசுற்றம் நூல் என்கின்ற அற்புத பேலை வழியாக வந்து உயர் உன்னத சித்த பெருமானைய வந்து உயர் நல் அணு அனுமதி தவம் காண சிவம் அமர்ந்த சபை தனிலே சிவமாய் தவம் இருக்கின்ற சித்தனுடன் சீடர்கள் யாவரும் இணை தவம் காண வரம் மருள அகத்தியனே வருக ஜெகத்தியே வருக ஜெக பிரபஞ்ச மகா சித்த பிரபுவே வருக வருக ஓ மகதி சாய நமக ஜெகதி சாய நமோ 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 இறை நிறை பெருமகா உயர் சுற்றம குரு முழுமதி பெருநாள் காணும் சிவ சபைதனிலே ஆற்றல் பிரம்ம முகூர்த்த நாளிகை காலம் துவங்கிய அவ்வேளை முதல் உயர் பிரபஞ்ச மகா ஆற்றல் எல்லாம் நுழைந்து அமர்ந்தாற்றும் அற்புத சிவ பூஜை தனி அகத்தியன் வந்தமர்ந்து ஆசிகள் வழங்குகின்றோம் ஆசான் நிலைக்குள் அருள் நுழை காட்டும் அம்பிகை வடிவம் கொண்டவளுக்கும் இல்லாளுக்கு நல் ஆசிகள் அருள் தேவனாய் தேவியாய் வளம் வரும் இரு நிலையும் ஒரு நிலையாய் காணும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்முழுவதில் பெருநாள் ஆசிகள் உடன அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் அனுமதி நல்குகின்றோம் அகத்தியன் தவம் காண்கின்றோம் அகத்தியன் சீடர்களோடு சித்தனோடு

அருள் நிறை காணும் தவ வணங்குதல் நிலையோடு வாழ்த்துதல் நிலையோடு சரண் நிலையோடு காணும் கண்டு சித்தனோடு ஒரு முறை நிறைவு காணும் பொழுது அற்புத கொடிமர ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யார் நல்குறு முழுமதி பெருநாளில் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் நமோ நம்ம இன்னொன்று சொல்ல அம்மா போயிட்டேன் யாரும் இங்கே வேண்டுதல் வச்சு தவம் இருக்கக்கூடாது தவம்னால் என்னது சிவமாக மாறாதான் தவம் சிவபெருமான் எந்த வேண்டுதலும் வைக்க மாட்டார் என்னன்னு செய்ய மாட்டார் ஒன்றுமே இல்லாத இடத்துல தான் சிவபெருமான் இருக்கார் அப்படாதான் பிரபஞ்சமும் அப்படித்தான் அதே மாதிரி சிவத்தை உணரோம்னா நம்மகிட்ட ஒன்றும் இருக்கக்கூடாது ஏன்னா இங்கே வந்தவங்களுக்கு என்ன தேவையோ அது சித்தர்களுக்கு தெரியும் நீங்கள் அதை கொடுங்க இதை கெடுங்கன்னு வேறு இடத்துல கூப்பிட்டா அது வேண்டுதலாக தாக்குமேல தவம் ஆகாது தவம்னால் உங்கள் மைண்டு வந்து உங்களுக்குள்ளே ஒன்றுமே இருக்கக்கூடாது எந்த நினைவிலைகள் வந்தாலும் அதான் ஓடிக்கிட்டே இருக்கணும் இறைவா காப்பாற்றி எனக்கு அதை கொடுத்து இதை கொடுத்துரு கடத்த முடித்து வச்சுரு அதை செஞ்சது இதை செஞ்சுது ஐசோலேட்டை கொடுக்க வச்சுரு அதை செஞ்சுது இது செஞ்சுது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நமக்கு பிரபஞ்சத்தோடு இணைஞ்சா தான் அது இங்கே தெரியும் நம்மளோட ஆற்றல் தெரியும் அதனால் சும்மா உட்காருங்க இங்கே சும்மா இருக்க தான் தவம் மூச்சு பயிற்சி பண்ணணும் அது இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீங்கள் அங்கே கற்றுக்கிட்டது இங்கே கேட்குறது வாசி ஈசி அதெல்லாம் தூரப்பட்டுருங்க இங்கே பே உட்காந்துருங்க நிமிந்து உட்காந்துருங்க நிமிந்து உட்கார முடியாதவங்க கொஞ்சம் கொஞ்சம் லேசாக பூணு போட்டு உட்காந்துக்கோங்க இந்த சிவரோடு சேர்ந்து உட்காந்துக்கோங்க சரியாக உட்கார தெரியாதவங்க சிவரோட உட்காந்துக்கோங்க மூச்சு பறித்து நல்லா தெரிஞ்சால் பண்ணிக்கோங்க இல்லைன்னா ரெண்டு மூணு ஆட்டம் மூச்சு நல்லா ஆழமாக வெளியே விற்றுக்கோங்க போதும் வேறு வேறு அது இதுன்னு தப்பாக எதுன்னு செய்ய வேண்டாம் இங்கே சும்மா உட்காந்துக்க போதும் இங்கே அதை சொல்லிக் கொடுக்குற இடம் தான் இருக்குங்க தவத்தை கூட எளிமையாக சொல்லி கொடு கற்றுக் கொடுக்கற இடம் இங்கே சும்மா இருக்கல சித்த ஆற்றல்கள் உங்களுக்குள்ள ஒவ்வொரு சித்தர்கள் உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தை காமிச்சு கொடுக்க ஆரம்பிச்சுருவாங்க காட்சிகள் வந்தால் பார்த்துக்கோங்க வராட்டாலும் பிரச்சனை கிடையாது சும்மா மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க அப்புறம் எல்லாம் ஓடும் உங்களுக்குள்ள அதெல்லாம் விட்டுருங்க அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தவம் இருக்குது இப்போ இங்கே இருந்துட்டு நீங்கள் வீட்டில் போய் பிரம்மமுகூர்த்தத்தில் தவம் இருக்கலாம் அது வேலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் தான் இந்த சபையோட உன்னதமான விஷயம் வேறு இடத்துல மாதிரி இங்கே தவம் எல்லாம் அப்படி வாசி சொல்லித்தரேன் அது சொல்லித்தரேன் இது சொல்லித்தரேன்னு சொல்லித்தரலாம் அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் முதல்ல மனமதி செம்மையாளர் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டான் மனசை செம்ம கொடுக்கக்கூடிய பைஸ் தான் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு ஒவ்வொன்றும் பயிற்சி உங்களுக்குள்ளே இருக்கிற அகங்காரம் ஆணவம் மாயை ஈயை எல்லாத்தையும் தான் சொல்லக்கூடிய விஷயங்களை சமட்டி மாதிரி அடித்து விரட்டி விடுது அது ஓடிட்டாலே உங்களுக்குள்ளே சுத்தமான விஷயங்கள் வந்துடும் அப்போ வந்து இறைவன்ட்ட பிச்சை கேட்குற நிலையில் நம்ம உட்காரையில் அவங்க கொடுத்துருவாங்க நம்மகிட்ட வந்து யாரும் கையை நீட்டின்னா கொடுக்க மாட்டோமா கொடு அப்படின்னா கொடுக்க கோடங்கத்தை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அதே மாதிரி இறைவன்ட்ட கையே நினைக்கீழே இறைவன் கையில் கொடுத்துருவாங்க பரிசு ஞானம் எல்லா விஷயங்களும் ஐஸ்வர்ய நிலைகள் எல்லாமே வே சும்மா கீழே கொடுத்துருவாங்க அதுதான் சும்மா இருக்கு சொல்லுவாங்க ஓம் மகதி சாய நமக இப்போ வந்து நமக ஓமதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஹோ மகதி சாய நமக ඕ මගදතිසායන මක හෝ මගදසායන මග හෝ මගතිසායන මක හෝ මගතිසායන මක ඕෝ මගතිීසායන